காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், மலை வளம், கடல் வளம் இவற்றை காப்பது, உலகில் உயர்ந்து சிறந்து வளர்ந்து வாழ்கிற பல நாடுகளைப் போல பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களையும் போல எங்கள் இனத்தையும் உரிமை பெற்று பெருமையோடு வாழ வைப்பது என்கிற லட்சிய கனவோடு உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். எனவேதான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம் என்கிறான் சுபாஷ் சந்திர போஸ். தலைகீழ் மாற்றம் என்றால் மேலே இருப்பது கீழே வந்துவிடும், கீழே இருப்பது ஒரு நாள் மேலே போய்விடும். இதுவரை மேலே அதிகாரத்தில் இருந்தவன் ஆண்டு கொண்டிருந்த திராவிடன் கீழே வருவான், தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழன் இனி மேலே போவான். அதான் புரட்சி. புரட்சி என்பது நேற்று இருந்தது இன்று இருக்காது, இன்று இருந்தது நாளை இருக்காது. இதுவரை இருந்த திமுக அதிமுக இனிமேல் இருக்காது. அதுதான் புரட்சி. எனவே மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்று மாற்றம் சொல்லுகிறார். இது மாற்றத்திற்கான காலம். ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் மக்கள், நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை இழந்து, உரிமையை இழந்து, உடைமைகளையும் இழந்து, உயிரையும் இழக்கிற இழிவான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற தமிழ் தேசியத்தின் மக்கள், பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள், அடிமையாக வாழ்கிறோம் என்பதை அறியாது இருக்கிற மக்கள், அடிமையாக வாழ்வதையே மிக அருமையான சுதந்திரம் என்று கருதி வாழ்கிற மக்கள், உலகெங்கிலும் அடிமையாக இருக்கிறவன் விடுதலை பெறுவதற்கு, உரிமை பெறுவதற்கு அரசியல் செய்கிறான். ஆனால் என் இன மக்கள் 50 ஆண்டுகளாக உரிமையை இழந்து அடிமையாக வாழ்வதற்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை உயர்த்த, வாழ்வாதாரத்தை உயர்த்த, பொருளாதாரத்தை உயர்த்த ஒரு புதிய லட்சிய கனவோடு உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே, இந்த காலத்திலே, தேர்தலிலே நிற்கிறோம். எனவேதான் இது ஒரு புரட்சிகரமான காலம். அடிமை தேசியத்தின் மக்கள் தங்கள் உரிமைக்கு எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்த அரசியல் செய்கிற ஒரு எழுச்சி மிகுந்த காலம். அடிமை தேசியத்தின் மக்களின் இளைய தலைமுறை பிள்ளைகள், என்னிலும் இளைய இளம் தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எழுந்து நிற்கிற காலம். தமிழர்கள் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்து தன்மானம் இழந்து நிற்கிற தமிழர்கள் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து தன் மண்ணிலேயே தனக்கான அரசியலை செய்கிற எழுச்சி மிகுந்த காலம்.
என் அன்பான மக்களே, அறிவில் சிறந்த எனது சொந்தங்களே, என் பேரன்பிற்கினிய பெற்றோர்களே, உயிருக்கினிய எனது உடன் பிறந்தவர்களே, இங்கே அரசியல் என்பது வெறும் அரிசி இயலாக மாறி இருக்கிறது. 50 ஆண்டுகளாக நான் 5 கிலோ அரிசி கொடுத்தேன், 20 கிலோ அரிசி கொடுத்தேன், அதை இலவசமாக கொடுத்தேன். நான் 2 ரூபாய்க்கு கொடுத்தேன், அவர் 1 ரூபாய்க்கு கொடுத்தார், இல்லை நான் இலவசமாக கொடுத்தேன் என்று ஒரு அரிசி இயலாக இந்த நிலத்திலே மாறி இருக்கிறது. அரசியல் என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வரும், அதில் வாக்கு செலுத்துவது என்பதும், அவ்வப்போது அரிசி பருப்புக்கும் 5க்கும் 10க்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தி நிற்பது அல்ல அரசியல். அது அல்ல அரசியல். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான். இது பெருந்தலைவர் காமராஜர் சொல்லுகிறார். அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். ஒவ்வொரு மனிதனின் வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் புரட்சியாளர் லெனின். அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையிலும் என்ன அரசியல் பிறக்குது? எனக்கு பசிக்குது என்று சொல்வதே அரசியல். கொஞ்சம் தள்ளி எனக்கு வழிவிடுங்கள் என்று கேட்பதே அரசியல். ஏன் நிக்கிறீங்க உட்காருங்க என்று சொல்வதே அரசியல். கொஞ்சம் அமைதியா இருங்க, பேசுறத கேளுங்க என்று சொல்வதே அரசியல். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் லெனின். எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியல் என்பது மக்களின் மீது ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்று என்னுயிர் தலைவன் அண்ணன் மேருகுவேல் பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு போதிக்கிறார். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்து நிற்கிற உங்கள் பிள்ளைகள் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்று இந்த களத்திலே வந்து நிற்கிறோம். இது வெறும் தேர்தல் அல்ல. தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய மக்கள் தங்களை தேற்றிக் கொள்ள போற்றிக் கொள்ள வருகிற ஒரு மாறுதல். அரசியல் என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாக்கை விற்கிற சந்தை அல்ல. அடுத்த 5 ஆண்டுகால வாழ்க்கையை தீர்மானிக்கிற, எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கிற சிந்தனை என்பதை என் பேரன்பிற்குரிய பெற்றோர்களும் என் தம்பி தங்கைகளும் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களும் உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அரை நூற்றாண்டு கால திமுக அண்ணா திமுக ஆட்சி அரிசி இலவசம் தந்தால் தான் வயிறு வளர்த்து வாழ முடியும். தீபாவளி பொங்கலுக்கு வேட்டி சட்டை தந்தால் தான் இலவசமாக மான மரியாதையை மறைத்துக் கொள்ள முடியும். ஐயா வந்தால் ஐயா வீட்டு திட்டம், அம்மா வந்தால் அம்மா பசுமை வீட்டு திட்டம் தந்தால் தான் படுத்து இருக்க எந்திரிக்க வீடு கிடைக்கும். ஒரு அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையிலே அரை நூற்றாண்டு காலமாக என் இனத்தின் மக்கள். இதை மாற்றுவது யார்? இந்த நிலையிலிருந்து என் இனத்தை தேற்றுவது உயர்த்துவது யார்? அது யாரால் முடியும்? யார் அதை செய்ய போவது?
நாங்கள் வந்தால் செய்கிறோம். எல்லாரும் சொல்கிறார்கள், மது வந்தால் மூடுகிறோம், ஊழல் வந்தால் ஒழிக்கிறோம், லஞ்சம் வந்தால் ஒழிக்கிறோம், பங்க ஒழியா ஒழிக்கிற பதில் இல்லை, யாரிடத்திலையும் பதில் இல்லை. அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும். வெறும் மாயையும் பிம்பமும் அல்ல அரசியல். கருணாநிதி, ஜெயலலிதா, திமுக, அதிமுக இந்த மாயை அல்ல அரசியல். எல்லாரும் இடத்துல கேட்கிறார்கள், கருணாநிதியை தோற்கடிச்ச முடியுமா, ஜெயலலிதாவை வீழ்த்த முடியும்? யாரு ஜெயலலிதா, யாரு கருணாநிதி? அப்படி கேட்டு பாருங்க, யார் இந்த கருணாநிதி, யார் இந்த ஜெயலலிதா? என்ன ஆத்தாலும் அப்பனும் மாமனும் மச்சானும் சித்தப்பனும் பெரியப்பனும் இந்த ஒற்றை விரலால் கொடுத்த உயரம் தான் அவர்களுக்கு இந்த பிம்பம், இந்த மாயை. தானை தலைவி, தன்மான தலைவி, இதெல்லாம் இந்த புரட்சி தலைவி, இதய தெய்வம் எல்லாம் எங்க ஆத்தாலும் அப்பனும் போட்ட ஓட்டு. இங்கே கூடியிருக்கிற கூட்டம் ஓட்டு போடலைன்னா ஜெயலலிதா அம்மையார் மார்க்கெட்டிலிருந்து போன முன்னாள் நடிகை, ஐயா கருணாநிதி அவர்கள் மார்க்கெட்டிலிருந்து போன முன்னாள் கதைவசன கர்த்தா. எங்கள் ஆத்தாலும் அப்பனும் ஏழை கூலிகள், பஞ்ச பராரிகள், என் பாசத்துக்குரிய சொந்தங்கள் ஓட்டு போடலைன்னா ஒண்ணும் கிடையாது. எங்கள் வாக்குதான் அவர்களுக்கான வலிமை. என் வாக்கு இல்லை என்றால் திமுக அதிமுக என்கிற கட்சி இல்லை, ஒரு குச்சி கூட இருக்காது இந்த நாட்டில். இதை புரிந்து கொள்ளணும். வலிமை என்பது நமது வாக்கு. எனவே தான் அது வலிமை மிக்க ஆயுதம் என்று சொல்றோம். அது அடிமை தன் உரிமையை பெறுவதற்கு தூக்க வேண்டிய ஆயுதமே ஒழிய மறுபடியும் மறுபடியும் அடிமையாக வாழ்வதற்கு அந்த ஆயுதத்தை எடுக்கக்கூடாது. இந்த மாயையிலிருந்து எங்கள் அன்பான மக்கள் முதலில் விடுபடணும். மாற்றம் என்பது கட்சி, தலைமை, சின்னம், எண்ணம் எல்லாவற்றிலும் மாற்று. அதான் மாற்று. ரொம்ப நாளா இருந்துட்டோம், ரொம்ப நாளா பழகிடுச்சு, அது சொல்லக்கூடாது. 20 வருஷமா குடிக்கிற ஒருத்தனை நிறுத்துறான்னா குடிச்சு குடிச்சு பழகிடுச்சுன்னு சொல்ற போதக்காரனுக்கும் இதுல இருந்து இருந்து பழகிடுச்சுன்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இங்க என்ன இருக்கு? எதுவுமே இல்லை. நாடுன்னு நாடு இருக்கு, வெறும் கூடுதான் இருக்கு, ஒண்ணும் இல்லை. இங்க ஆறு இல்லை, ஏரி இல்லை, குளம் இல்லை, குட்டை இல்லை, கம்மா இல்லை, கரணை இல்லை, ஊரணி இல்லை, எதுவுமே இல்லை. மலை இல்லை, மரம் இல்லை, செடி இல்லை, குடிக்க நீர் இல்லை, நடக்க பாதை இல்லை, படிக்க பள்ளி இல்லை, படிச்சா படிக்க கல்வி இல்லை, படிச்சா வேலை இல்லை, எரிக்க மின்சாரம் இல்லை, எதுவுமே கிடையாது. நாடு தமிழ்நாடு, தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. தமிழர்களுக்கென்று எதுவுமே கிடையாது. தமிழனுக்கிட்ட இருக்கிறது சாதி, மதம், அடிச்சுக்கிட்டு செத்தா புதைக்க சுடுகாடு. இதை தவிர எதுவுமே கிடையாது. எல்லாம் முடிச்சிட்டான். உன் மொழி இருக்கா? இல்ல. உலகத்தின் தலை சிறந்த ஒரு இனத்தின் மகன், எல்லாரும் அவன் தாய்மொழியில பேசுறான், நாம அந்த மொழிகளின் தாய்மொழியில பேசுறோம். ஆனால் அந்த மொழி செத்து போச்சு. சாகடிச்சது யார்? இந்த ஆட்சிகள் தான். 50 ஆண்டுகள் தான். 50 ஆண்டுகள், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் தாய்மொழி தமிழை 50 ஆண்டுகளை முடிச்சிட்டான். ஏன் முடிச்சான்? நாளை என் தாய்மொழி சாகுமா? வெளியேறிச்சு. அரிசி இலவசமா கொடுக்க வேண்டியது இருக்கு. எங்கிருந்து எத்தனை காலத்துக்கு கொடுப்ப? எத்தனை காலத்துக்கு கொடுப்ப? நீர் இல்ல, வேளாண்மை இல்ல, நீரின்றி அமையாத உலகு. நீரை சேமிக்கல, நீர் இல்ல, வேளாண்மை செய்ய இல்ல. விவசாயி விளைய வைக்கிறான், அதுக்கு விலை இல்ல. ஏன்னா சர்வதேச சந்தை மதிப்பு இல்ல. ஏன்னா பூரா செயற்கை உரம். அவன் தான் வித்தான் எனக்கு. இரண்டாம் உலக போர்ல வெடிக்காத நச்சு குண்டுகளை, வேதி குண்டுகளை நொறுக்கி பாக்டம்பாஸ் 60 20 பொட்டாசியம் சல்பேட்னு கொண்டாந்து வித்தான். பூச்சி மருந்தை வித்தான். அதெல்லாம் இலவசம். நான் முதல்ல வாங்கி போட்டேன். பயிர் பச்சை பச்சைன்னு கொஞ்ச நாள் தெரிஞ்சுச்சு. அது விளையிறது விஷம்னு எனக்கு தெரியல. எனக்கிட்ட பாரம்பரியமா பயிர் வச்சிருந்தேன். கருடஞ்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, தங்கச்சம்பான்னு ஆள் உயரத்துக்கு மேல எல்லாத்தையும் குட்டை பயிரா மாத்தினான். அது 90 நாள விளையும், இது 60 நாள்ல விளையும் தான் இதை விதை, இந்த விதை ஓசின்னா. நான் இலவசம்னா பள்ளி இடிச்சு வாங்கிட்டு என் பாரம்பரிய விதையை விட்டேன். மொத்தமா முடிச்சு தள்ளிட்டான். இதை விதைச்சு விட்டேன். இப்ப எல்லாம் விஷமா விளையுதுன்னு எனக்கு எவன் இதையெல்லாம் பூச்சி மருந்து இந்த உரத்தையும் கட்டினானோ அவன் வாங்க மாட்டேங்கிறான். என் தக்காளி, என் கத்திரிக்காய், என் சொரக்காயை வாங்க மாட்டேங்கிறான். சர்வதேச சந்தை மதிப்பு செத்து போச்சு. பக்கத்துல இருக்க கேரளாவே என் கத்திரிக்காய் தக்காளியை வாங்க மாட்டேங்குது. நீ பூச்சி மருந்து பூச்சியை போட்டு நீ நச்ச விளைய வைக்கிறாயின்னு. அன்னைக்கு பூச்சி கத்திரிக்காய் இருந்துச்சு, பூச்சி தக்காளி இருந்துச்சு, பூச்சி வெண்டைக்காய் இருந்துச்சு. இன்னைக்கு அது இல்லை. பூச்சி வந்து கத்திரிக்காயில கடிச்சோன்னா பூச்சி 10 நிமிஷத்துல செத்துருது. நாங்க பூச்சி உடனே செத்துருது, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சாவோம். இன்னைக்கு எதுவும் உணவா விளையிறது இல்லை, விஷமா விளையுது. இதை மாத்தணும். பார்த்தான் ஒருத்தன், அப்பன் படிக்க வச்சு விவசாய வேலைக்கு போடான்னா வேலை செய்ய போனான். விவசாய கல்லூரியில படிச்சுட்டு போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் எங்க அப்பன். அவன் பார்த்தான் எல்லாரும் அரசாங்க வேலைக்கு போறான். அவன் பார்த்தான் அரசாங்க வேலையை விட்டு விவசாயத்துக்கு வந்தான். அவன் தான் எங்க பெரிய தகப்பன் நம்மாழ்வார். இது ஒரு பெரிய மாற்றம். அவன் பார்த்தான், ஐயோ இது சரியா வராதுடான்ட்டு. ஏன் கார் இல்லைன்னா காரை இறக்குமதி செய்யலாம், சோறு இல்லைன்னா சோறை இறக்குமதி செய்ய முடியாது. அது ரொம்ப ஆபத்தாயிரும். ஒரு நாடு கார் இல்லைன்னு ஒரு நாட்டு மக்கள் புரட்சி செய்ததா வரலாற்றுல செய்தி இல்லை. நீர் இல்லை சோறு இல்லைன்னு புரட்சி செய்ததை கட்டுப்படுத்த ஒருத்தனும் இல்லை. அப்படி ஒரு புரட்சியை நாட்டுல வெடிக்கிறதுக்கு முன்னாடி அதை தடுக்கணும்னு நினைக்கிறோம். அந்த சிந்தனை விதையை எங்களுக்குள்ள தூவியவே எங்க தகப்பன் பெரிய தகப்பன். எங்கேயோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு நான் என் தம்பி அரவிந்த் குருசாமி அண்ணன் ஒரு ஊரா போய் கத்துறான், அப்பன் சொல்றான்னு 3 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்ததை விட்டுட்டு வந்தான் அரவக்குறிச்சிக்கு விவசாயம் பார்க்க. அவன் தான் இன்னைக்கு வேட்பாளராக நிக்கிறான். ஏன் ஏன் இந்த நாடு அரிசி போடும், அரிசி இலவசமா போடும், உன்னைய பிச்சை எடுக்க வைக்குது. என் பெற்றோர்களை, என் அண்ணன் தம்பி, ஆத்தாள் அப்பனை, அக்கா தங்கச்சிய கையேந்தி நிக்க வைக்குது. வயிற்று பசிக்கு, பிச்சைக்கு. பசி வந்தா பத்தும் பறந்து போன எங்க அப்பத்தா அறிவு மூதாட்டி அவை வாழ்றா. அது நல்லா புரிஞ்சுக்கணும். மானம், குடிப்பிறப்பு, தானம், கல்வி, காமம் இதெல்லாம் சொல்றா. இப்படி 10 இதை சொல்றா. 10 பண்புகளும் பறந்து போயிரும்டாங்கிறா. அந்த பசி வந்தா 10 பறந்துன்னா மனுஷன் எங்க இருப்பான்? அப்ப அந்த பசியை பறக்க வைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது? ஓட்டுக்கு காசு கொடுக்குறான். ஒரு அம்மாட்ட கேட்கிறேன், என்னம்மா கொடுத்தாங்க? 500 ரூபா கொடுத்தாங்க. என்னப்பா பண்ண, என்னம்மா பண்ணேன்னு? 5 வேளை பசியாம சாப்பிட்டேன்னு. 5 வேளை பசியாமனா அப்ப 5 ஆண்டுகள் பட்டினியா கிடப்பையில அதை ஏன் யோசிக்கலைன்னா பதில் இல்லை. 5 வேளை பசியா, 5 ஆண்டு பசியா, நிரந்தர பசியை போக்குவதா? இதான் நமக்கு முன்னாடி இருக்கிற அரசியல் தேர்தல். நிரந்தர பசியை போக்க என்ன வழி இருக்குது? இலவசமா அரிசி கொடுக்குது. எத்தனை காலத்துக்கு அரிசியை கொடுத்துரும்? எத்தனை காலத்துக்கு? காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு பொய்யை வருணு என மேவிய பல ஆறு ஓட திருமேனி செலுத்த தமிழ்நாடுன்னு நமது பாவலன் பெரும்பாவலன் பாட்டன் பாரதி பாடுறான். அப்படி செழித்து கொண்டிருந்தா நாடுங்கிறான். எங்க இருக்குது ஆறு? எந்த ஆறு இங்க இருக்கு? எங்க ஊர் வைகை அணையில நடு ஆறுக்குள்ள வீடு கட்டிக்கான் ஒருத்தன். எந்த நம்பிக்கையில கட்டிருப்பான்? தண்ணியே வராதுங்கிற நம்பிக்கையில கட்டிக்கான். நடு ஆறுல கட்டிக்கான் வீடு. எங்க இருக்கு ஆறு? ஆறு எங்க இருக்கு? சோற திங்கலாம். இந்த பாவி போய் மக்கள் நம்ம ஆறை தின்னுட்டான். 32 ஆறையும் கொன்னுட்டான். ஒரு ஆறு கிடையாது. ஆற்று படுகையில தான் நாகரிகமே உண்டாச்சுங்கிறான். மனிதன் ஆற்றுல நீரை கண்டவன் தான் நிலைத்து வாழவே தொடங்கினாங்கிறான். ஆறே செத்து போச்சு. அப்புறம் என்ன பண்பாடு உனக்கு? நாகரிகம் உனக்கு, கலை, இலக்கியம், வேளாண்மை, என்ன வாழ்க்கை இருக்கு? கொன்னு தின்னுட்டான், வித்து தின்னுட்டான். 50 ஆண்டுகளை உனக்கு 32 ஆறையும் வித்து தின்னுட்டான். அறிவார்ந்த என் சொந்தங்கள் இருக்கிறீங்க. காட்டை வெட்டி அழிச்சிட்டான். உங்க பிள்ளைகள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம், உறுதியாக கைப்பற்றுவோம். அன்னைக்கு நாங்க என்ன செய்வோம்? காட்டை நட்டு வச்சு வளர்ப்போம். 10 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் பசுமை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம். நாடெங்கிலும் பூமியின் சொர்க்கமா மாத்துவோம். ஒரு மனிதனுக்கு 422 மரம் இருக்கணும்ன்றான். ஒரு மனிதனுக்கு கனடா 8953 மரம் வச்சிருக்கு கனடா. ரஷ்யா 4461 மரம் வச்சிருக்கு. சீனா கூட 102 மரம். என் நாடு வெறும் 22 28 மரம் தான் வச்சிருக்கு.
10 ஆண்டில் பசுமை செய்து கொண்டு வருவோம். இந்த போர்க்கால நடவடிக்கையில் 6 மாசத்துல சீமக்கருவேல மரத்துல யூக்கலிப்டஸ்ங்கிற தைல மரத்தையும் தூக்கி எறிஞ்சிருவேன். ஒரு மரம் இருக்காது பூமியில. மரங்களின் பிசாசான அந்த 2 மரத்தையும் தூக்கிடுவேன். என் மண்ணின் வளத்தை கெடுக்கிற இந்த பிசாசை தூக்கி தள்ளிட்டு மா, புளி, வேம்பு, புங்கை, சவுக்கு, தேக்கு, மூங்கில் நட்டு வச்சு எங்க பார்த்தாலும் மரமாக்கிடுவேன். அரை கிலோமீட்டருக்கு ஒரு ஆலமரம், அரை கிலோமீட்டருக்கு ஒரு அரச மரம், அரை கிலோமீட்டருக்கு ஒரு எங்க பார்த்தாலும் ஏரி குளம் முழுக்க ஆலமரம், அரச மரம், வேம்பு. ஏன் திரும்ப திரும்ப ஆலமரம் அரச மரங்கிறான் சீமான்? ஆலமரமும் அரச மரம் தான் உலகத்துல 24 மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடுவேன் மரங்களா இருக்கு. மற்ற மரங்கள்லாம் பகல்ல வெளியிடுது, இரவுல கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுது. ஆலமரமும் அரச மரம் தான் இரவும் பகலும் 24 மணி நேரமும் தொடர்ச்சியாக மூச்சு காற்றை வெளியிடுது. அதனால அதை வளர்ப்போம். 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பண திட்டம். பூமியின் சொர்க்கமா என் தாய் நிலத்தை மாத்துவோம். இந்த ரசாயன உரங்களை ஒழிப்போம். பாட்டம்பாஸ் 60 20 பொட்டாசியம் சல்பட்டு சரிப்பட்டு வரா தூக்கிட்டு போன்றுவோம். கிளம்பு கிளம்புன்றோம். மறுபடி பாரம்பரிய பயிரினோம் 136 வகை. என் மாடு 1970ல நான் 7 கோடி நாட்டு மாடு வச்சிருந்தேன். 7 கோடி நாட்டு மாடு. காங்கேயம், கார்பர்கர், சிவப்பசகி, சாக்கிவால், உப்பளஞ்சேரி, புளியங்குளம் பட்டி மாடு, தேனி மலை மாடு, பருகூர் மலை மாடு, சிந்தி, கிரு, ஓங்கோல்ன்ட்டு இத்தனை வகை மாடு வச்சிருந்தேன். ஒத்த மாடுல பூரா ஜெர்சிங்கிற ஒரு பிசாச கொண்டாந்து நிறுத்திட்டான் பசுங்கிற பேர்ல. ஏன் இலவசம்னா வெண்மை புரட்சின்னு கொண்டாந்து ஆட்சா அதை கொண்டாந்து வாங்கினேன். என் மாடு 3 லிட்டர் கறக்கும். என் தாய் பால் போல தாய் பாலுக்கு இணையா கறக்கும். அதை நான் குடிச்சிட்டு ஊட்டமா வளர்ந்தேன். இந்த ஜெர்சி மாடு நான் 5 லிட்டர் கறக்கும், 10 லிட்டர் கறக்கும்னா பல்லிழிச்சு வாங்கினேன். அது பால் இல்லை, பால் மாதிரி ஒன்று. அது ஹீரோ இல்லை, ஹீரோக்கு டூப்பு போட்டு தள்ளிட்டான். இந்த சக்கரை நோயை போல மூலம் எங்க உடம்பு பூரா பரப்பி விட்டான். இந்த ஜெர்சி மாட்டு பால்ல சக்கரை நோயை முழுக்க பரப்பி 375 லட்சம் கோடிகளை சம்பாரிச்சு கொண்டு போயிட்டான் இன்சுலிங்கிற ஊசி மருந்து வித்ததுல. இன்னும் எங்க ஊர் இப்ப கூட ஜெர்சி மாடு தான் இருக்கு. வர்றோம் ஜெர்சி மாடு தடை, மறுபடி நாட்டு மாட்டை உருவாக்குறோம். எங்க இருந்து கொண்டாருவேன்? இருக்கிற வர வைப்பேன், மறுபடி இல்லைன்னா பிரேசில இருந்து இறக்குமதி செய்வேன். வழி என் நாட்டு மாடு என் காளை இருக்கே, ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டு காளையை ஒழிக்க நினைக்கிறானே. என் காளையின் விந்த நூலை 1 மில்லியன் 100 கோடிக்கு வாங்கிட்டு போறான். இவ்வளவு அளவன் 100 கோடிக்கு வாங்கிட்டு போய் தன் நாடு முழுக்க பிரேசில் நாட்டு மாடு என் ஊர்ல என் வீட்டுல கட்டி கிடந்த மாடு பிரேசில் நாடு முழுக்க கட்டி கிடக்கு. பல கோடி மாடை உருவாக்கிட்டான். இன்னைக்கு என்னைய ஜெர்சி மாட்டு பாலை குடிக்க A2 வகை பால் என் மாடு, இது A1ன்னு வச்சான். எது இந்த கேடு கட்டதுக்கு A1 வச்சு என் பாலுக்கு A2ன்னு வச்சான். பிரிட்டனும் அமெரிக்காவும் இன்னைக்கு எல்லா நாடுகளும் welcome back to A2 மில்க்னு எழுதி வச்சு விற்கிறான். என் மாட்டு பாலை வந்து குடிங்கிறான். என்கிட்ட மாட்டை பறிச்சுக்கிட்டான். இப்ப உங்க பிள்ளைகள் என்ன செய்யறோம்? மறுபடி திருப்பி ஆடுறாங்கிறோம், கொண்டு வரோம்.
ரெண்டு தான் இருக்கு. பல ஆயிரம் பள்ளிக்கூடத்தை கட்டி படிக்க வச்ச பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, பல ஆயிரம் மதுக்கடைகளை திறந்து குடிக்க வச்ச ஐயா கலைஞர் ஜெயலலிதா ஆட்சி. இது ரெண்டுல எதை மலர செய்ய போறோம்? இதான் நமக்கு முன்னாடி இருக்கிறது. தெருவுக்கு ரெண்டு படிப்பகமா, தெருவுக்கு ரெண்டு குடிப்பகமா, இதான் நமக்கு முன்னாடி இருக்கிறது. கல்வி மருத்துவம் வியாபாரமாக இருக்கிறது, குடிநீர் வியாபாரமாக இருக்கிறது. கல்வி, மருத்துவம், குடிநீர் ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. இதை மாற்றி கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் இலவசம், இதை கொண்டு வர போறது நாம. இந்த அரசை நிறுவ போறோமா, இல்ல கல்வி வியாபாரம், மருத்துவ வியாபாரம், தண்ணீர் வியாபாரம், இதே அரசை மறுபடியும் நீட்டிக்க போறோமா? இதான் நமக்கு முன்னாடி இருக்கிற அரசியல். அன்பிற்குரிய சொந்தங்கள், அறிவார்ந்த எனது பெற்றோர்கள், குறிப்பா என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். உங்களுக்காக தான் அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கேன். நானும் செத்துட்டானா உன் ஆதி இருக்காது. அதை நீ நல்லா கவனத்துல வச்சுக்க. உன்னை ஒரு பையன் நேசிக்க மாட்டான். இன்ன ஒருத்த இந்த மண்ணுல நான் தமிழன்னு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து தலைமையேற்க வர மாட்டான், அவனை விட மாட்டான். ஏன் எனக்கு தான் இங்க பார், எனக்கு உயிர் உதிர்ற மயிர்னு நிக்கிற ஆள் ஒரே ஆள் நான் தான். பயப்பட மாட்டேன். மத்தவன் பயப்படுவான். என்னை வளர்த்தவன் அப்படி வளர்த்தான், என்னை வளர்த்தவன் அப்படி வளர்த்தான். அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு இருள என்னை கூப்பிட்டு சொன்னான், நீ சாக துணிஞ்சு நில், உனக்கெல்லாம் சாதாரணமா போகும்னா. எவன் சாக துணிந்து நிற்கிறானோ அவன்தான் தமிழ் தேசியத்திற்கு தலைமையேற்க தகுதி வருவான் என்று சொன்னான். நாம சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்று சொன்னான். சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான் சொன்னான். அப்படியே என் தலைவன் வாழ்ந்தான், அப்படியே எங்களை வளர்த்தான், என்னைய உருவாக்குனான். அந்த தலைவனின் உள்ள நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது என்று போதித்து வளர்த்தான் எங்களை. இன்னும் ஒருத்தன் வரமாட்டான். வர்றவன் காலில் விழுந்து மண்டிட்டு நாயினும் கீழே போய் நக்கி பிழைக்கிறவனா இருக்கான். மண்புழுவை விட இழிவா இருக்கான். புழு கூட அடிச்சா வெடிச்சு துடிச்சு தன் எதிர்ப்ப காட்டுது. பூனை தப்பிக்க வழி இல்லாம கதவை பூட்டிட்டு அடிச்சா புலியா மாறி பாயுது. புழு போராடுது, பூனை புலியா மாறுது. மான தமிழன் நாம எப்ப எழுவது, போராடுவது, புலியாக மாறுவது என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு களத்துல நிக்கணும். சும்மா நீ போடுற அந்த ஓட்டுக்கு அற்ப வாக்குக்கு இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கல. என் இனத்தின் எதிர்கால வாழ்க்கைக்காக கத்துறோம். அதை புரிஞ்சுக்க. போட்டா போடு, போடலன்னா போ, எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் இந்த வேலையை ஏன் செய்ய வந்தேன்? ரொம்ப என் மக்களை நேசிட்டேன், அதனால வந்தேன்.
பதவி என்பது என் மக்களுக்கான உதவின்னு நினைக்கிறோம். அரசியல் என்பது மக்களை வைத்த பிழைக்க இல்லை, என் மக்களுக்காக உழைக்கன்னு நினைக்கிறோம். இது முதலீடு செய்து லாபம் எடுக்கிற தொழில் அல்ல, எங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை என்று நினைக்கிறோம். ஒவ்வொரு தமிழனுக்குமான கடமைன்னு நினைக்கிறோம். எல்லா வேலையும் விட்டு இந்த வேலையை வந்து செய்கிறோம். இது புரிந்து கொள்ளணும். வேளாண்மை கைவிட்ட நாடுகள் என்ன பாடுபடுதுன்னு படிச்சு பாரு. ஒரு விவசாயி தற்கொலை பண்ணி சாகுறான்னா நாளைக்கு நம்ம சோறு இல்லாம சாக போறோம். வங்கியில நீ 2 கோடியை போட்டு பிள்ளைக்கு வச்சுட்டு போலாம். வங்கி வட்டி கொடுக்கும், சாப்பிட ரொட்டி கொடுக்குமான்னு யோசிக்கணும். அது என் நிலம் கொடுக்கும், என் உழைப்பாளி, என் பாட்டாளி, என் உழவன் கொடுப்பான். இன்னைக்கு தொழிலாளர் நாள். உழைக்கும் பாட்டாளி செத்து கொண்டிருக்கான். செத்தவனுக்கும் சாகாம மத்தவனை காப்பாத்தி கொண்டிருக்கிற இருக்க மிச்சம் மீதி பாட்டாளிக்கும் என் புரட்சிகரமான வணக்கத்தை செலுத்திக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, மிகச்சிறந்த ஒரு நாட்டை படைக்க நீங்கள் வாருங்கள். பசி பஞ்சமில்லாத, பட்டினி இல்லாத, ஊழல் லஞ்சம் இல்லாத, கொலை கொள்ளை இல்லாத ஒரு தூய தேசத்தை, நம் தாய் நிலத்தை படைக்க நீங்கள் வாரணும். அதுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை பயன்படுத்தணும். மறுபடியும் நம் பாரம்பரிய வேளாண்மைக்கு திரும்பணும். அருகிலே ஒரு நடிகர், கள்ளப்படம்னு தமிழ்ல நடிச்ச ஒரு நடிகர் ஜிஷ்ணு ஒருத்தர், ஒரு தம்பி, நான் பல தடவை அவரை பற்றி பேசியிருக்கிறேன். புற்றுநோயால் இறந்துட்டார். படித்த பிள்ளைகளுக்கு அவரை பற்றி தெரியும். ஒரு இளைஞன், அவருக்கு பீடி சிகரெட்டு மது பழக்கம் இல்லை. ஏன் இறந்தார்? நாக்கில் புற்றுநோய். ஏன் வந்தது? உடல் நலத்துக்காக பச்சை காய்கறிகளை தின்றார். பச்சை காய்கறிகளை தின்னதுதான் அவருக்கு புற்றுநோய் வந்துருச்சு. அப்ப விளைந்தது உணவா காய்கறியா புற்றுநோயா என்பதை நீங்க பாருங்க, விஷமானது. அப்ப அதுக்கு என்ன காரணம்? நச்சு உரங்களை கொட்டுறோம், வேர்ல ரசாயன உரங்களை உரம் என்ற பேர்ல விஷத்தை கொட்டி வளர்க்கிறோம். பிள்ளைகள் உணவு என்கிற பேர்ல நஞ்சை தின்கிறார்கள். இதுல இருந்து மாறணும். பூச்சி கத்திரிக்காய் இருந்துச்சு, பூச்சி தக்காளி இருந்துச்சு, மாம்பழத்துக்குள்ள எவ்வளவு பெரிய மாம்பழம் தான் உள்ள ஒரு வண்டு இருந்துச்சு, பூச்சி இருந்துச்சு. இன்னைக்கு மாம்பழத்துல பூச்சி இருக்கா? இல்ல. எல்லாம் சந்தை, எல்லாமே சந்தை. ஏன்னா இந்தியாவின் பொருளாதாரம் சந்தை பொருளாதாரம். இந்தியாவின் பொருளாதாரமே சந்தை பொருளாதாரம், உற்பத்தி பொருளாதாரம் இல்ல, தரகு பொருளாதாரம். உலகில் பல்லாதிக்க நாடுகளும் பல்வேறு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை விற்கிற சந்தை தான் இந்தியா. நாம் அதை வாங்கி நுகர்கிற மந்தைகள். இந்தியாவின் சந்தை பொருளாதாரத்துல மக்கள் வாழலாம், அவ்வளவுதான். அப்படியே உயிர் வாழலாம், வளரவே முடியாது. உற்பத்தி பொருளாதாரத்துல ஒரு நாடு வாழவும் முடியும், வளரவும் முடியும். அந்த பொருளாதாரத்தை முன்னெடுக்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். நீ எப்படி உற்பத்தி செய்ய? நான் செய்வேன். தற்சார்பு பசுமை பொருளாதார கொள்கையை கையாண்டு நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு அனைவருக்கும் மேல வேலை இல்லை ஒரு வயசு சொல்லக்கூடாது. நீ அரவக்குறிச்சியிலிருந்து வெளியே வர வேண்டியதில்லை, கரூர் கூட வர வேண்டியதில்லை, இங்கே இருந்து நான் வேலை தரேன்.
நான் தான் விவசாயத்தை அரசு பணியா மாத்த போறேன், தேசிய தொழிலாக்க போறேன். ஆடு மாடு வளர்த்தல வேளாண் பண்ணை உருவாக்கி ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாத்த போறேன். வெக்கம் இருக்கிறவன் வெளியில போ, சம்பளம் 20,000 30,000 கொடுத்தா எல்லாரும் வேலை செய்ய போறா. ஆடு மாடுனா வாங்குற வச்சுட்டு தேன்னு விரட்டிட்டு போறா. வெயில்ல குளிரூட்டப்பட்ட அறையில உட்காந்துரு, எல்லாம் கணினி எல்லாம் கேமரா பொருத்தப்பட்டிருக்கு, அது பாட்டு மேய்ஞ்சிட்டு வரும், உட்காந்து வந்து பார்த்துட்டு போறேன். மாச சம்பளம் 2 ஆட்டுக்குட்டி எடுத்து உனக்கு சம்பளம். என்னை வித்தா கூட அவ்வளவு வாங்குவானான்னு தெரியாது. 2 ஆட்டுக்குட்டி 20,000க்கு போகுது. ஒரு கிலோ கறி 500 ரூபா. என் கறியை என் நாய் கூட திங்காது. ஒரு கிலோ கறி 500 ரூபா. 8 கோடி மக்கள்ல 7 கோடி தருவீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கறி டெல்லியிலேயே ஆந்திராவில இருந்து இறக்குமதி ஆகுது. ஏன் இவன் செய்யல? ஆடு மாடு வளர்க்கல அவமானம் விட்டான். 3 லட்சம் கோடி பால்ல சந்தை மதிப்பு இருக்கு. 3 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி. தமிழ்நாடு அரசுக்கு தேவையே 1 லட்சம் கோடி தான். 1 லட்சம் கோடி தான். எது பொருளாதாரம் தெரியாம 4 லட்சம் கோடி கடனை வச்சிருக்கு. வெக்கம் இல்லாம சொல்றது விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்தேன், கல்வி கடனை தள்ளுபடி செய்தேன். என் விவசாய கடனாளி ஆக்குறது தான் யார்ட்டையும் பதில் இல்லை. என்னை கல்விக்கு கடன் வாங்கி படிக்கிற நிலைக்கு வச்சது என்ன யாருடைய ஆட்சினா பதில் இல்லை. சரி, இந்த கடன் சொல்வதை போல எங்களை எங்கதான் அனுப்புனாலும் அந்த வளர்த்து விட்ட அந்த பேருக்கு, அந்த தாய் நிலத்துக்கு நன்றியோடு வந்து உழைக்கணும்னு வந்த பிள்ளைதான் என் தம்பி அரவிந்த் குருசாமி. நீங்கள் மறக்காமல் மான தமிழ் மக்கள், இது ஒரு வரலாற்று கடமையாக, வரலாறு இந்த வாய்ப்பாக இதை பயன்படுத்தி இரட்டை மெழுகுவர்த்திக்கு வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுங்கள். எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டாம், நீங்கள் வெற்றி பெறுங்கள். நாங்கள் வாக்கு கேட்பது எங்களுக்காக அல்ல, நமக்காக கேட்கிறோம். நாங்கள் வாக்கை கேட்டு கையேந்தலை, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கை கேட்டுத்தான் உங்களிடத்திலே வந்து நிற்கிறோம். எனவே நிறைந்த அன்பு கொண்ட எனது பெற்றோர்களே, உயிருக்கு இனிய எங்கள் உடன் பிறந்தவர்களே, உங்களிடத்தில் அன்போடும் உரிமையோடும் உறவோடும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். மாற்றம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வர வேண்டும். மண்ணில் புரட்சி தோன்றுவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி தோன்ற வேண்டும் என்கிறார்கள். புரட்சி எப்போதும் பணத்தில் இருந்து தோன்றுவதில்லை, மக்களின் மனத்திலிருந்து தான் தோன்றுகிறது. எனவே இது மாற்றத்திற்கான புரட்சிக்கான காலம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நமது அரசு அதை சொல்லும். உங்களின் சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. உங்களின் பிள்ளை என் அன்பிற்குரிய தம்பி அரவிந்த் குருசாமி அவர்கள், இவருக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வையுங்கள். இந்த வெற்றி நம் இனத்தின் வெற்றி, எங்களின் குரல் நமது இனத்தின் உரிமைக்கான குரல். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.